ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்கியூ கால் ஒன்று வந்திருந்தது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா அந்த வீடு ஃபுல்லாக தேடிட்டு இந்த கல்லு கீழே இருக்குமான்னு பார்க்கலான்ட்டு பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த கல்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருந்தது. இது எப்படி ரெஸ்கியூ பண்ணால் என்ன பாம்புன்றதை நீங்களே பாருங்கள்.
புடிச்சிட்டாரு அவரு.
புஷ்டர் புஷ்டர்
ம். பாருங்க எவ்வளோ பெரிய பாம்பு.
பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. என்ன எதனா இருக்குதா பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்பு தான் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ரெஸ்கியூ பண்ணுவோம். இது என்ன பாம்புன்னு கேட்டிங்கன்னா இந்தியன் Rat Snake, தமிழில் பார்த்தீங்கன்னா சாரை பாம்பு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு நான் venomous snakes. இந்த பாம்பால் ஹியூமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லோவாக இருக்குது பார்த்தீங்கன்னா ரேட் ஸ்னேக்லேயே சார பாம்புலேயே. இது பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கும், பயங்கரமாக நம்மளை கடிக்க செய்யும். ஆனால் பார்த்தீங்கன்னா உயிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னன்னா இந்த பாம்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெனம் வராது, வெனம் டீத்தும் வராது. ஒரு நான் venomous snakes.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பை வந்து அதுக்கேற்ற இடத்துல நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்.